வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டசபை பத்தாம் தேதி கூடுகிறது. சபாநாயகர் செல்வம் தகவல். மழை நிவாரணம் கோரி விவசாய தொழிலாளர்கள் முற்றுகை போராட்டம். புதுச்சேரியில் பரபரப்பு. சிறுமிக்கு பாலியல் தொல்லை, இலங்கை அகதி கைது. மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உண்ணாவிரத போராட்டம். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சமாதானம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் பத்தாம் தேதி தொடங்குகிறது. பதினைந்தாவது புதுச்சேரி சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடர் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கூட்டப்பட்டு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. கவர்னர் உரையுடன் பதினோரு நாட்கள் இந்த கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி சட்டசபை மீண்டும் கூட்டப்பட்டு எழுநூறு புள்ளி இரண்டு ஐந்து கோடிக்கு கூடுதல் செலவினங்களுக்கு அனுமதி பெறப்பட்டது. இத்துடன் சட்டசபை காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கிடையே பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடர் வரும் மார்ச் மாதம் பத்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு கவர்னர் உரையுடன் பட்ஜெட் கூட்டம் தொடங்குகிறது. பதினோராம் தேதி கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்றனர். பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டினை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்கிறார். தொடர்ந்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி பட்ஜெட் கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பதனை முடிவு செய்யும். பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நிதி தொண்ணூத்தி மூன்று சதவிகிதம் முழுமையாக செலவு செய்யப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் நிதியை செலவு செய்வதில் அதிகாரிகள் முழுமையாக செலவு செய்யவில்லை. தற்போது இந்த அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். தொடர்ந்து அரசு இயந்திரம் செம்மையாக செயல்பட அடுத்த கட்டமாக துறை தலைவர்கள் மாற்றம் செய்யப்பட உள்ளனர். இத்தகவல்களை சபாநாயகர் செல்வம் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். மழை நிவாரணம் கோரி விவசாய தொழிலாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் புதுவையில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு பெய்த கனமழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புதுச்சேரி அரசு நிவாரணங்களை அறிவித்து வழங்கியுள்ளது. இதில் விவசாய தொழிலாளர்களுக்கு மழை நிவாரணம் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்திருந்தது. இதற்கான நிதி விவசாய தொழிலாளர்கள் நலச்சங்கத்தில் ஒதுக்கீடு செய்துள்ளது. இருப்பினும் வேளாண் துறை அதிகாரிகள் அரசு அறிவித்துள்ள நிவாரணம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் அரசு அறிவித்த நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் வேளாண் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. விவசாய தொழிலாளர் நலச்சங்க தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் சிபிஐ மாநில துணை செயலாளர் சேது செல்வம் மற்றும் விவசாய தொழிலாளர்கள் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விவசாய தொழிலாளி, விவசாய தொழிலாளி, எத்தனை காலம் வியாபாரம் போச்சு? எங்கள் பணம் எங்கே போச்சு. ஏமாத்தாதே, ஏமாத்தாதே. ஐயையோ அநியாயம், ஐயையோ அநியாயம்.
சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இலங்கை அகதி போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் கீழ்புத்துப்பட்டில் இலங்கை அகதிகள் மறுவாழ்வு முகாம் உள்ளது. இலங்கையிலிருந்து அகதிகளாக வந்தவர்கள் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் வசித்து வருகின்றனர். இந்த முகாமை சேர்ந்த இந்திரன் என்பவருக்கு திருமணமாகி பெண் குழந்தை உள்ளது. கூலி வேலைக்கு சென்று வரும் இந்திரன் அகதிகள் முகாமில் வசித்து வரும் பதினாறு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மதியம் சிறுமி கடைக்கு சென்ற போது வழிமறித்த இந்திரன் சிறுமியை கட்டாயப்படுத்தி வீட்டிற்கு அழைத்துள்ளார். அதற்கு அந்த சிறுமி மறுக்கவே பாலியல் ரீதியாக சிறுமிக்கு தொந்தரவு கொடுத்துள்ளார். அவரது பிடியிலிருந்து சிறுமி மீள முயற்சித்த போது ஆத்திரமடைந்த இந்திரன் அந்த சிறுமியை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாய் கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் இந்திரன் மீது போக்சோ உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்தனர். மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உண்ணாவிரத போராட்டத்தினை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சமாதான பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து வைத்தார். புதுச்சேரி மாநில மகிளா காங்கிரஸ் தலைவராக ரஹமதுனிஷா என்கிற நிஷாவை காங்கிரஸ் நியமனம் செய்தது. இந்நிலையில் மாநில காங்கிரஸ் தலைமைக்கு தெரியாமல் மகிளா காங்கிரஸ் தலைவரை நியமனம் செய்ததை கண்டித்து வைஷால் வீதியில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் மகிளா காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ரத்னா உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலர் நேற்றிரவு உண்ணாவிரத போராட்டத்தை தொடக்கினர். போராட்டம் இரவு பத்து மணியை தாண்டி நீடித்ததால் தகவலறிந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கட்சி அலுவலகத்தில் சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். கட்சி தலைமையிடம் கோரிக்கைகளை தெரிவிப்பதாக அவர் உறுதியளித்தார். இதனை ஏற்ற அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டனர். அவர்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பழச்சாறு வழங்கி உண்ணாவிரதத்தை முடித்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் கட்சி அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவையில் தங்கத்தின் விலை அறுபத்தி ஐந்து ஆயிரத்தை நெருங்குகிறது. தங்கம் விலை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே தாறுமாறாக உயர்ந்து வருகிறது. கடந்த இருபதாம் தேதி தங்கத்தின் விலை அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகி புதிய உச்சத்தை தொட்டது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் அறுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையானது. நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தங்கம் மார்க்கெட்டிற்கு விடுமுறையாகும். அதனால் விலையில் மாற்றம் இல்லாமல் முந்தைய நாள் விலையிலேயே தங்கம் விற்பனையானது. ஒரு நாள் விடுமுறைக்கு பிறகு நேற்று தங்கம் மார்க்கெட் தொடங்கியது. இதில் தங்கத்தின் விலை சற்று உயர்ந்தது. பவுனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் அறுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையானது. இந்நிலையில் இன்று காலை மீண்டும் தங்கம் விலை அதிகரித்துள்ளது. கிராமிற்கு இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் பவுனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் அறுபத்தி நான்காயிரத்தி அறுநூறு என்கிற புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இதற்கு முன் கடந்த இருபதாம் தேதி ஒரு பவுன் தங்கம் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கு விற்பனையான நிலையில் இன்றைய தினம் அதனையும் கடந்து இதுவரை இல்லாத வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. போலி பங்கு சந்தையில் ஒரு கோடி ரூபாயை இழந்த தொழிலதிபரின் பணத்தை இணையவழி போலீசார் மீட்டுக் கொடுத்துள்ளனர். புதுச்சேரியை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் ஆன்லைன் மூலம் பங்கு சந்தை வர்த்தகம் செய்வதாக வந்த தகவலை நம்பி ஒரு கோடி ரூபாயை முதலீடு செய்துள்ளார். ஆனால் குறிப்பிட்டபடி லாபம் வரவில்லை. முதலீடு செய்த பணத்தையும் எடுக்க முடியாமல் அந்த தொழிலதிபர் ஏமாற்றப்பட்டார். போலியான மொபைல் செயலி மூலம் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அவர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆன்லைனில் தொழிலதிபர் இழந்த எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை மீட்டுக் கொடுத்தனர். இதனையடுத்து ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் காவலர் ஜலாலுதீன் ஆகியோருக்கு அந்த தொழிலதிபர் நன்றி தெரிவித்தார். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் கூறுகையில், இதுபோன்ற ஆன்லைன் பங்கு வர்த்தக மோசடியில் சிக்கி கடந்த ஆண்டு மட்டும் முப்பது கோடிக்கும் மேல் புதுவையை சேர்ந்தவர்கள் பணத்தை இழந்துள்ளதாகவும், எனவே இணைய வழியில் அல்லது ஆன்லைனில் வரும் விளம்பரங்களை நம்பி எந்த ஒரு பங்கு வர்த்தகம் மற்றும் பணத்தையும் முதலீடு செய்யும் செயலில் இறங்கி பொதுமக்கள் பணத்தை இழக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினர். மூதாட்டியை ஏமாற்றி நகை பறித்த மர்ம ஆசாமிகளை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை அரியாங்குப்பத்தை சேர்ந்த எழுபத்தி ஏழு வயதுடைய மூதாட்டி நேற்று முன்தினம் காலை பழைய கடலூர் சாலை அரியாங்குப்பம் தேவாலயத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அரியாங்குப்பம் சிக்னல் வழியாக நடந்து சென்றபோது வழியில் டிப்டாப்பாக நின்ற அடையாளம் தெரியாத இருவர் மூதாட்டியை நிறுத்தி வழிபறி சம்பவங்கள் இங்கு அதிகம் நடப்பதால் கவனமாக செல்ல வேண்டும் என்று அறிவுரை கூறியுள்ளனர். நகைகளை கழட்டி பாதுகாப்பாக எடுத்து செல்லுமாறு கூறிய அவர்கள் நகைகளை கழட்டி கொடுக்க வேண்டும் என்று கூறி பேப்பரில் மடித்து தருவதாக தெரிவித்துள்ளனர். அவர்களை நம்பிய அந்த மூதாட்டி தான் அணிந்திருந்த செயின், வளையல் என்று பத்து சவர நகைகளை கழட்டி டிப்டாப் ஆசாமிகளிடம் கொடுத்துள்ளார். அந்த மர்ம நபர்கள் அதனை காகிதத்தில் மடித்து கொடுப்பது போல கொடுத்துள்ளனர். அதனை தனது பையில் எடுத்துச் சென்ற மூதாட்டி வீட்டிற்கு சென்று பிரித்து பார்த்தபோது கவரிங் நகைகளாக மாற்றி வைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பத்து சவர நகைகள் மாயமாகி இருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்த அந்த மூதாட்டி அரியாங்குப்பம் போலீசில் புகார் அளித்தார். இது குறித்து போலீசார் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் சிலர் மூதாட்டியை ஏமாற்றி செல்வது பதிவாகியுள்ளது. அவர்களை தற்போது போலீசார் தேடி வருகின்றனர். ஜே ஜே நகர் பகுதி அங்கன்வாடி கட்டிடத்தை நாராயணசாமி கேசவன் புனரமைத்து கொடுத்துள்ளார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சேதமடைந்து பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள அரசு அங்கன்வாடி கட்டிடங்களை சரி செய்து தரும்படி உழவர்கரை சட்டமன்ற தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகியும் சமூக சேவகருமான நாராயணசாமி கேசவனிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து ஜே ஜே நகர் பகுதியில் உள்ள அரசு அங்கன்வாடி மையத்தினை நேரில் சென்று ஆய்வு செய்து அதனை தனது சொந்த செலவில் அவர் புனரமைத்து புதுப்பித்து கொடுத்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் மற்றும் உழவர்கரை என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தொகுதியில் உள்ள மற்றொரு அரசு அங்கன்வாடி மையத்தையும் புனரமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக அவர்கள் தெரிவித்தனர். கிராம பஞ்சாயத்துகளில் காலியாக உள்ள இடங்களை நிரப்பக் கோரி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு அளித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவரிடம் கோரிக்கை மனு ஒன்றினை வழங்கினார். அந்த மனுவில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்க பஞ்சாயத்துகளில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் மூலம் செயல்படுத்தப்படும் மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை செயல்படுத்துதல் மற்றும் அதன் நூல் சார்ந்த பல்வேறு பணிகளை மேற்கொள்ள வேண்டிய பொறுப்பாளர்கள் ஜிஆர்எஸ் எனப்படும் மொத்த பணியாளர்களின் எண்ணிக்கை ஒன்பது என்றும், ஆனால் ஜிஆர்எஸ்ஸில் வெறும் நான்கு பணியாளர்கள் மட்டுமே தனது தொகுதியில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐந்து பணியிடங்கள் ஊழியர்கள் இன்றி காலியாக உள்ளதாகவும், இதன் காரணமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் பணிகள் மேற்கொள்ளப்படாத சூழல் நிலவுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கிராம ரோஜ்கர் சேவக் பணியாளர்கள் பற்றாக்குறையால் பணிகள் வழங்கப்படாத காரணத்தாலும் வறுமை ஒழிப்பு திட்டம் நடைபெறும் பணிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் நடைபெறும் மக்களின் வறுமை நிலையை போக்குவதற்கு காலியாக உள்ள ஜிஆர்எஸ் பணியிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் வலியுறுத்தினார். காவல்துறை சார்பில் மக்கள் மன்றத்தினை கவர்னர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி காவல்துறை சார்பில் மக்கள் மன்றம் என்கிற பொதுமக்கள் நேரடி குறை தீர்வு சேவை தொடக்க விழா, சிறுமிகள் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக மாணவிகள் எளிதில் புகார் அளிக்கும் வகையில் பள்ளிகளில் வைப்பதற்கு புகார் பெட்டி வழங்குதல், ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழ் பெற்ற காவல் நிலையங்களை சிறப்பித்தல், சிறந்த காவலர்களை கௌரவித்தல், புதுச்சேரி காவல்துறைக்கான பாடல் வெளியீட்டல் ஆகிய நிகழ்ச்சிகள் கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ள கருத்தரங்கில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கிய இந்த நிகழ்ச்சியில் கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு மக்கள் மன்றத்தை துவக்கி வைத்தார். இதேபோல எட்டு அரசு பள்ளிகளுக்கு அதன் தலைமை ஆசிரியர்களிடம் புகார் பெட்டிகளை வழங்கினார். ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்ற ஐந்து காவல் நிலையங்களின் அதிகாரிகளுக்கு சான்றிதழ்களும் சிறப்பாக செயல்பட்ட காவல்துறையினருக்கு கௌரவ நினைவு பரிசுகளையும் அவர் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் காவல்துறை D G P Shalini Singh, I G Ajithkumar Singla, D I G Sathyasundaram, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எஸ்டிஎஃப் தொடர்ந்து ஏஆர்எஸ் காவலர் எம் முரளி அவர்களை, தொடர்ந்து ஏஆர்எஸ் காவலர் திரு பி பிரபாகரன், தொடர்ந்து சிபிசிஐடி காவலர் ஆர் இளந்தமிழ் அவர்களை, அடுத்ததாக சிபிசிஐ.
பொதுமக்கள் குறை கேட்கும் நிகழ்ச்சி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடைபெறும். அண்மை காலமாக அண்மை காலமாக பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத சூழலில் குழந்தைகள் தங்கள் குறைகளை பயம் இல்லாமல், தயக்கம் இல்லாமல் சொல்வதற்கு இந்த திட்டம் மிகவும் உதவியாக இருக்கும். குழந்தைகளின் புகார்களுக்கு முறையாக தீர்வு காணும் சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். இன்று ஒரு சில பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் விரைவில் அனைத்து பள்ளிகளிலும் விரை
தவளக்குப்பம் நேஷனல் பள்ளி தாளாளருக்கு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எக்மோரில் உலக தமிழ் பல்கலைக்கழகம் சார்பில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமாருக்கு மதிப்புறும் முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு நீதியரசர் கிருஷ்ணன் தலைமை தாங்கினார். உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் தலைவர் முனைவர் பெருமாள்ஜி வரவேற்புரையாற்றினார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சென்னை மணிமேகலை பிரசுரத்தின் நிர்வாக இயக்குனர் ரவி தமிழ்வாணன் கலந்து கொண்டார். புதுவை சுயநிதி தனியார் பள்ளி கூட்டமைப்பின் தலைவர் ரங்கநாதன் வாழ்த்துரை வழங்கினார். விழாவின் முக்கிய நிகழ்வாக பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த சாதனையாளர்களுக்கு மதிப்புறும் முனைவர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அந்த வகையில் சிறப்பான கல்வி சேவை புரிந்து வரும் தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி தாளாளர் எழிலரசி கிரண்குமாருக்கு மதிப்புறும் முனைவர் பட்டம் வழங்கி பாராட்டப்பட்டது. உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஜெகவீர பாண்டியன் நன்றி உரையாற்றினார். விழாவில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த சாதனையாளர்கள், சாதனை எழுத்தாளர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். சேதராப்பட்டில் இயங்கி வரும் Eaton power quality private limited நிறுவனம் துப்ராயப்பேட்டையில் உள்ள செர்த் இந்தியாவின் மூலம் இயங்கி வரும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளி கொரோனா காலத்தில் நிதி பற்றாக்குறை காரணத்தால் இயங்காமல் இருந்தது. இந்நிலையில் அந்த பள்ளியை மறுசீரமைத்து இயங்க நிதி வழங்கியுள்ளது. ஈட்டன் நிர்வாக இயக்குநரான சையத் சஜ்ஜத் அலி, ஈட்டன் மனிதவள மேம்பாட்டுத்துறை மேலாளர் அந்தோணி ஜெயக்குமார் மற்றும் தலைவர் சிவராமன் ஆல்பா ஆகியோர் பயனாளி குழந்தைகளும் அவரது பெற்றோர்கள் மற்றும் ஈட்டன் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் முன்னிலையில் இந்த திட்டத்தை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்த திட்டத்தால் பயனடையும் குழந்தைகளுக்கு தேவையான கல்வி உபகரணங்களும் நிகழ்ச்சியின் போது வழங்கப்பட்டது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்.
ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி நான்காயிரத்தி அறுநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டசபை பத்தாம் தேதி கூடுகிறது. சபாநாயகர் செல்வம் தகவல். மழை நிவாரணம் கோரி விவசாய தொழிலாளர்கள் முற்றுகை போராட்டம். புதுச்சேரியில் பரபரப்பு. சிறுமிக்கு பாலியல் தொல்லை, இலங்கை அகதி கைது. மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உண்ணாவிரத போராட்டம். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சமாதானம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.